Hello all, welcome to Nilasowmii. நம்ம வீடியோவை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட 10 மந்த் பேபிக்கு நான் ஒன் டேக்கு என்னென்ன ஃபுட்லாம் கொடுப்பேன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்லாம் கொடுக்கும்போது பேபிக்கு நல்ல வெயிட் கெயின் ஆகும், ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகும். பேபிஸும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நமக்கு பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 8 o'clock போல் ராகி பால் தான் கொடுப்போம். இந்த பேபி சாப்பிடும்போது நல்ல வெயிட் கெயின் ஆகும். இது வந்து வீக்லி ட்வைஸ் தான் கொடுக்கணும். ரொம்ப கொடுத்தா பேபிக்கு மோஷன் ப்ராப்ளம் ஆகும். ஸோ நான் 2 ஸ்பூன் ராகியை நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு அது கூட 2 பாதாமும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம மார்னிங் பண்ணுறோன்னா நம்ம நைட்டே ஊற வைக்கணும். அப்போ தான் பால் எடுக்கும்போது பால் நல்லா வரும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த ராகியை சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ராகி பால் பேபிஸ்க்கு 5 மந்த்லேருந்தே கொடுக்கலாம். பேபிஸ்க்கு நல்ல வெயிட் கெயின் ஆகும். இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வடிகட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் மிக்சர் ஜாரில் போட்டு இன்னொரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து செகண்ட் டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 டைம்ஸ் நம்ம அரைச்சி பால் எடுத்தால் போதும், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ண பாலோட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் பேபிக்கு உப்பு நீங்கள் கொடுத்து பழகிட்டிங்கன்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். என்னோடய பேபிக்கு லைட்டாக உப்பு சேர்த்தா தான் சாப்பிடுவாங்க. ஸோ நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இது 5 to 6 மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆகிடும். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். நல்லா வெந்ததும் இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக நல்லா பபுள் வரும். அவ்வளோதான். இப்போது நல்லா ஆறவும் பேபிஸ்க்கு கொடுங்க. பேபிஸ் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். 11 o'clock போல் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு ப்ளெயின் கேக் கொடுப்பேன். இதை நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டைம் கிடைக்கும் போது ஷூட் பண்ணி வீடியோ போடுறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் பாப்பாவுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு கையில் கொடுப்பேன். அவளே சாப்பிட்டுப்பா. பேபிஸ்க்கு இந்த மாதிரி ஃபிங்கர் ஃபுட் கொடுக்கும்போது கொஞ்சம் பெரிய பொண்ணானதும் அவளே எடுத்து சாப்பிடுவா. அதுக்காக தான் நான் பழக்கிட்டு இருக்கேன். ஸோ பாப்பா அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பா. இது சம்மர் டைம்னால 12 o'clock போல் பாப்பாவுக்கு பப்பாயா ஃப்ரூட் கொடுப்பேன். பப்பாயா சாப்பிடும்போது பேபிஸ்க்கு ஸ்கின் நல்லா பிரைட்னிங் ஆகும். ஸோ பப்பாளி தான் கொடுப்பேன். பப்பாளியோட ஸ்கின்னாக நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கின்னை நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. பப்பாளி அரைச்சா கொஞ்சமாயிரும். ஸோ கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பப்பாயாலே நிறைய தண்ணி இருக்கும். இதில் நேச்சுரலாகவே சுகர் இருக்கிறதுனால பேபிஸ் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணியாக தான் வந்திருக்கு. இதை அப்படியே பேபிஸ்க்கு கொடுங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட கலரே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு லஞ்ச் ரெசிபி பார்க்கலாம். ஒரு 2 o'clock போல் பாப்பாவுக்கு பொட்டேட்டோ ரைஸ் தான் கொடுத்துருந்தேன். டெய்லி இந்த ரைஸே கொடுக்க மாட்டோம், ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ் போட்டு தான் கொடுப்போம். பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் கொடுப்போம். இன்றைக்கி பாப்பாவுக்கு பொட்டேட்டோ ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் 3 ஸ்பூன் அளவு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு என்ன அரிசி பழக்கப்படுத்தியிருக்கீங்களோ அந்த அரிசியவே எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் அரிசிக்கு 3 ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பேபிஸ்க்கு நம்ம பருப்பு அதிகமாக சேர்க்கும் போது பேபிஸ்க்கு நல்ல வெயிட் கெயின் ஆகும். ஸோ இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து பொட்டேட்டோவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோவை நல்லா ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போது அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா குக் ஆகி வரும். இப்போ கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்குல மண் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி பருப்பை அப்படியே தண்ணியோடய சேர்த்துக்கலாம். நான் இப்போ குக்கரில் இந்த பாத்திரத்தை வைக்க போகிறேன். ஸோ உங்கள் குக்கரில் வைக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ்லேயே ஆன் பண்ணி வேக வச்சுக்கலாம். நான் குக்கரில் விசில் வச்சுட்டா நல்லா வெந்துடும். ஸோ அதுக்காக தான் குக்கரில் வைக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நான் சீரகத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 7 to 8 whistle வச்சு எடுத்துக்கலாம். குக்கரோட விசில் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்திரத்தை வெளியே எடுத்துகிட்டு நம்மளோட இதை செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கான்னு. நம்ம போட்டிருந்தா உருளைக்கிழங்கு அரிசி பருப்புலாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. உங்களுக்கு மிக்சர் ஜார் வேணும்னா நீங்கள் அதுலேயும் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் போடும்போது டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. ஸோ கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் மெல்ட்டு பண்ணி கீயை சேர்த்துக்கலாம். என்னோடய பாப்பா கீ மெல்ட்டு பண்ணி சேர்த்தா அவள் சாப்பிட மாட்டா. ஸோ நான் அப்படியே தான் கொடுப்பேன். அவ்வளோதான் நம்ம பொட்டேட்டோ ரைஸ். நீங்கள் இது கூட வேறு வெஜிடபிள்ஸ் போட்டும் இதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். ஈவினிங் 4:30 போல் ஆப்பிள் பியூரி தான் கொடுத்துருந்தேன். இது அவ்வளோவா லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன். சரி ஒரு 4-5 ஸ்பூனாவது சாப்பிடுவான்னு சொல்லி தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதில் நம்மளுக்கு பாதி ஆப்பிள் போதும். ஒரு பாதி ஆப்பிளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஆப்பிள் போதும். இப்போ இதோட ஸ்கின் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் தான் மிக்சர் ஜாரில் நல்லா அரைஞ்சி வரும், இல்லைன்னா அரையாது. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த பாதாமையும் தோல் நீக்கிட்டு அதோட சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஆப்பிள் பியூரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பாயில் பண்ணி சேர்ப்பாங்க. ஆப்பிள் நல்லா வேக வச்சுட்டு அதையும் அரைச்சி கொடுப்பாங்க. இதையாவது ஒரு 2 ஸ்பூன் சாப்பிடுவா, அது சுத்தமாக சாப்பிடவே மாட்டா. ஸோ நான் அப்படியே தான் கொடுப்பேன். அவ்வளோதான் ஆப்பிள் பியூரி. நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். 6 o'clock போல் தேங்காய் பால் ஒரு 75 mlலேருந்து ஒரு 100 ml வரைக்கும் கொடுப்போம். பேபிஸ்க்கு கவு மில்க்கு, ஃபார்முலா மில்க்கு பதிலாக இந்த தேங்காய் பால் கொடுக்கலாம். 6 மந்த் கம்ப்ளீட் ஆனாலே பேபிஸ்க்கு ஒரு 50 ml இருந்து கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டே வரலாம். இப்போ தேங்காவோட ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த தேங்காவை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒன் டைம் பால் எடுத்தால் போதும். ஸோ கொஞ்சமாக பால் எடுத்துகிட்டு இப்போ நம்மளோட ஃபீடிங் பாட்டிலில் ஊற்றிக்கலாம். நம்மளோட பால் நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இப்போ ஃபீடிங் பாட்டிலில் ஊற்றி பேபிஸ்க்கு கொடுக்கலாம். பேபிஸ் நல்லா குடிப்பாங்க. பேபிஸ்க்கு நல்ல வெயிட் கெயின் ஆகும். நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். நைட் 8 o'clock போல் பாப்பாவுக்கு இட்லியும் சாம்பாரும் தான் கொடுப்போம். பாப்பா அதை சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவா. இது பண்ணுறதுக்காக குக்கரில் ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது நைட் நேரம் கொடுக்குறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் நான் ஜீரகத்தை பவுட்ரு பண்ணியிருந்தேன்ல அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பரையும் நான் வீட்டிலேயே பவுட்ரு பண்ணி எடுத்துருந்தேன். ஸோ அதான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடும் பருப்பு. இப்போ விசில் போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். இதை வந்து ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிக்கெலாம் தேவையில்லை. இது ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ இது ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லி ரெடி பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கு மட்டும் தான் இட்லி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அவளுக்காண்டி சின்ன கிணத்துல மட்டும் இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அதையும் கிணத்துல போட்டுட்டு நம்ம சாம்பாரை அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி பாப்பாவுக்கு ஊட்டி விடுங்க. அவ்வளோதான் இந்த vlog. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.